Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி நம்மள்ட்ட வந்து ஒரு நான்கு கோழிகளை வந்து நம்ம வந்து அடை வச்சுருக்கோம். அதில் எல்லாமே குஞ்சுகள் பொரிச்சிட்டு இருக்குது. அதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோழி கருப்பு புள்ளி போட்ட இந்த கோழிங்க. இதில் வந்து குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. பார்க்கலாம் எத்தனை இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவரையே பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒன்பது குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. இன்னும் ஒன்று மூக்கு உடச்சிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு முட்டைகள் இருக்குது இந்த கோழியில். இது வந்து பொரிச்சு கொஞ்சம் மூணு நாளுக்கிட்ட ஆனதுனால கோழிகளை பசி தாங்க முடியாமல் கோழி கீழே இறங்கி கிறங்கி மேலே ஏறுது. ஸோ பார்க்கலாம். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாவது கோழி. இதுலேயும் குஞ்சுகள் பொரிச்சிட்டு இருக்குது. ஸோ இதில் எத்தனை இருக்குது என்னன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுவரையே வந்து ஒரு எட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் மூக்கு உடச்சிருக்கு. அடுத்தது இதில் பார்க்கலாம். இதில் இன்னும் சத்தத்தை கேட்ட மாதிரி தெரியல. இன்னும் இது வந்து உடைக்க ஆரம்பிக்கல. பார்க்கலாம் அடுத்து இது எத்தனை பொரிக்கணும்னு சொல்லிட்டு.
அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோழி இருக்குது. இதில் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு என்னென்னு பார்க்கலாம். வாங்க, இது எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம்.
சரி பாருங்கள், இதில் வந்து மூணு ஆறு பத்து குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க.
மொத்தம் இதில் பத்து குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. இந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சாக இருக்கும்போது ஒரு ஒன்றரை மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் இருக்கும் பொழுது அம்மா வந்து ஒரு கன்று வந்து தெரியாமல் போயிடுச்சு. ஒரு கன்று தான். அந்த ஒரு கன்று இருக்கும்போது நல்லா வளர்ந்து முட்டை விட்டு அடகாத்து குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க இந்த கோழி.